ஏற்கனவே அரசியலில் இருக்கிறவங்க பழைய ஆட்கள், அதனால தான் திமுக பேர் கெட்டு போச்சு.
ம்.
இப்போ யாரை வேணா கேளுங்க, ஏங்க திமுக பேர் கெட்டதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டால், ஒன்று அதிமுக அவர் இருக்கும்போது தான் என்ன பண்ணாங்க, திமுக இருந்து அவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
பதிவு. ம்.
அதனால தான் இப்போ 8 மாதங்கள் சிறைச்சாலைக்கும் போனார். ஆனால் இப்போ எங்கே இருக்கிறார் அவர்? நான் என்ன சொல்ல வரேன், உண்மையாகவே நிர்வாகத்திறன் உள்ளவங்க என்ன பண்ணியிருக்கணும், உங்களுக்கு கொடுத்த டைம் நீங்கள் வந்து வரணும்னு சொல்லியிருந்தீங்க, அப்போ நீ தடுத்து நிறுத்தியிருக்கலாமே. இப்போ நாமக்கல்ல அவர் முடித்தார். முடித்த பிற்பாடு அந்த பரப்புரையை முடித்தவொடனே கொஞ்சம் தூரம் சுத்த விட்டு தான் அவரை போக வச்சிருக்கிறாங்க. இப்போ தாமதம் ஏற்படுத்துனது யாரு?
இப்போ கூட சுத்தி வச்சு தான் கூட்டு போயிருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆமா, அந்த இடத்துல வந்து நிறைய மக்கள் வந்துட்டு இருக்காங்க, பின்னாடி வராங்க. அதனால போலீஸ் வந்து அவங்கள சேஃபா கொண்டு போகணுன்றதுக்காக காவல்துறை
அப்போ தாமதம் ஆகுது இல்லை, அப்போ யாரால் தாமதமாச்சு? அப்போ ஏன் நீங்கள் அவரை சொல்கிறீங்க, விஜய் ஏன் தவறாக சொல்கிறீங்க? நீங்கள்
அந்த இடத்துல அவர் நிறுத்தி கேட்கணும்ல, ஏன் எங்களை சுத்தி போக வைக்கிறீங்கன்னு.
எப்படி கேட்க முடியும்?
ம்.
எப்படி கேட்க முடியும்?
ம். அப்போ காவல் ம்.
அதாவது இப்போ நீங்கள் போகிறீங்க, நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, சரியா?
ம். ம்.
திடீர்னு பஸ்ஸை என்ன பண்ணுறான், டைவர்ட் பண்ணி விடுறான். நீங்கள் இறங்கி காவல்துறையை கேட்பீங்களா, ஏன் பஸ்ஸை டைவர்ட் பண்ணி விடுறான், நான் சீக்கிரம் போனேன், டைமுக்கு போனேன், ஏன் பஸ்ஸை டைவர்ட் பண்ணி கேட்க முடியுமா? அந்த தைரியம் உங்களுக்கு இருக்கா?
எனக்கு இல்லை, ஆனா விஜய் அவர்களுக்கு இருக்குல்ல.
நிச்சயமாக கிடையாது. அரசியலில் புதுசு அவர், நிச்சயமாக கிடையாது.
கூட இருக்கவங்க எல்லாம் கேட்கலையா?
கூட இருக்கவங்க அது எல்லாமே அரசியலுக்கு புதுசு.
ம்.
விஜய் கூட இருக்கும் யார் அரசியல் பழம்பெரும் ஆட்கள் யார் இருக்கிற? யாருமே இல்லையே. எல்லாமே புதுமை, புது புது ஆட்கள், புது முகங்கள் எல்லாமே. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ குழப்பங்கள். அலை நேரம் அந்த கட்சி எங்கேயோ வளர்ந்து எங்கேயோ போயிருக்கும்.
புது முகங்களை வச்சு எப்படி விஜய் வந்து ஒரு அரசியலுக்குள்ள வரணும்னு நினைச்சாரு?
அவருக்கு என்னன்னா, இப்போ நல்ல கேள்வி கேட்டீங்க.
ம்.
பருமையான முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி எந்த கட்சியில் இருந்தார்?
ம். அதிமுக.
அதிமுகவில் இருந்தார். அதிமுக அவர் இருக்கும்போது தான் என்ன பண்ணாங்க, திமுக இருந்து அவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
பதிவு. ம்.
அதனால தான் இப்போ 8 மாதங்கள் சிறைச்சாலைக்கும் போனார். ஆனால் இப்போ எங்கே இருக்கிறார் அவர்?
திமுக.
திமுக இருக்கிறார். அடுத்தது அருமையான அமைச்சர் சேகர் பாபு எந்த கட்சியில் இருந்தார் முன்னாடி?
ம். அதிமுக.
அதிமுக. அப்போ அவரையும் இங்கே சேர்த்துக்கிட்டு அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க. அப்போ இவங்க 2 பேருமே யார் தான்?
அதிமுக தான்.
ஏற்கனவே அரசியலில் இருக்கிறவங்க பழைய ஆட்கள்.
ம்.
அதனால தான் திமுக பேர் கெட்டு போச்சு. இப்போ யாரை வேணா கேளுங்க, ஏங்க திமுக பேர் கெட்டதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டால், ஒன்று செந்தில் பாலாஜி, இன்னொன்று சேகர் பாபுன்னு வாங்க. இவங்க 2 பேர் யாரு? வேற கட்சியிலிருந்து வந்தவங்க. சரி, அந்த கட்சியிலே வெறுக்கப்பட்டவர்கள், அந்த கட்சியிலே தள்ளி வைக்கப்பட்டவர்கள் இவர்கள் 2 பேருமே.
ஆனா திமுகல அதிக முகம் காட்டுறது இவங்க ரெண்டு பேரு தானே.
அதை தான் நான் சொல்ல வரேன். இப்ப திமுகவுடைய பேர் கெட்டதுக்கு காரணமே இவங்க 2 பேர் தானே. அதனால தான் அருமையான தம்பி ஜோசப் விஜய் அவர் வந்து புது கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த பழைய அரசியல்வாதிகள் எல்லாம் கிட்ட சேர்க்கல, ஒரு புது வகையான ஆட்களை வைத்து நம்முடைய கட்சியை ஆரம்பித்து மக்களுக்கு சேவை செய்யலாம் என்ற எண்ணத்தோடு கூட அவர் ஆரம்பிச்சிருக்கார்.
ம்.
சரியா?
சரி சார், சரி சார். இப்போ வந்து செந்தில் பாலாஜி பத்தி பேசணும்னு எனக்கு இந்த கேள்வி தோணுது. மதுரையில வந்து மேயர் அவர்கள் ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவங்களோட பதவியவே ராஜினாமா பண்ண வச்சுட்டாங்க. ஆனா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அவரோட அமைச்சர் பதவியில் இருக்கும்போது பல ஊழல் பண்ணியிருக்காரு, ஜெயிலுக்கு போயிருக்காரு வந்து. ஆனா திருப்பியுமே அவருக்கான அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. அப்போ மேயர் பண்ணா ராஜினாமா பண்ணணும், அமைச்சர் பண்ணா அவருக்கு பதவி நீடித்தே வருமா?
மறுபடியும் அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். செந்தில் பாலாஜி மேல வழக்கு தொடுத்தது யாரு?
ம்
அதிமுக ஆட்சி இருக்கும் போது திமுக தான் தொடுத்த வழக்கு அது. சரி, அதனால தான் சிறைச்சாலைக்கு போனார். இப்போ அதனால திமுக என்ன சொல்லுவாங்க, எங்க அமைச்சரை நாங்களே ஜெயிலுக்கு அமிச்சு நாங்களே திரும்ப அமைச்சர் ஆக்கிடுறோம் அப்படின்றாங்க.
ம்.
ஆனா இந்த அம்மா யாரு? மேயர் அம்மா. இவங்க ஏற்கனவே திமுக இருக்கிறவங்க. சரியா? இப்போ இந்த அம்மா வந்து எந்த ஊருக்காரங்க?
மதுரை.
மதுரைக்காரங்க. மதுரைக்காரங்களாம் எப்பவுமே சிறந்தவங்க, நேர்மைக்கு உண்டானவங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க அவங்க, நேர்மையா ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்க. என் கணவர் தவறு செய்ததற்கு நான் பொறுப்பெடுக்கிறேன். அல்ல இப்படி சொல்லியிருந்திருக்கலாமே, என் கணவர் தாங்க தவறு செய்து அவர் தூக்கி உள்ள போடுங்க, என்னாவது பண்ணீங்க, நீங்க விசாரணை கமிஷன் வச்சுக்கிடுங்க, இல்லை சிபிஐ ரைடு கூட வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டு இருந்திருக்கலாமே.
ம்
அதான் சொல்லுவாங்க, மதுரையை காத்த கண்ணகின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது ஒரு கண்ணகி.
ம் ம்.
அதனால நம்ம பாராட்டணும் அந்த அம்மாவை. ஆனால் இவைகளெல்லாம் மைனஸ் பாயிண்ட் யாருக்குன்னா திமுகவுக்கு. வழங்குதா? ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறேன், கொள்ளடிக்கிறாங்க கொள்ளடிக்கிறான், நானே சொல்லிட்டு தான் இருக்கிறேன்.
ம்.
இப்போ அதில் இது ஒரு பாயிண்ட் இது. ஆக அவங்க கொள்ளையர்கள் என்பதை நிரூபித்து விட்டார்கள்.